ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை வருஷ பரப்புக்கு முதல் நாள் வந்து நம்ம விஷுக்கனி வச்சு மறுநாள் வந்து பார்ப்போம் ஸோ அதை எப்படி வைக்கிறது எந்த முறையில் வைக்கிறது எந்த நேரத்தில் வைக்கிறது கனி காண்றது எப்போ அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போகிறோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க தமிழ் வருடப்பரப்போட முதல் நாளில் வந்து நம்ம வந்து வ மங்களகரமான பொருள்களை வந்து காலையில் கண்விழித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வருடம் முழுவதுமே நமக்கு வற்றாத செல்வமும் மங்களகரமான நிகழ்வுமே நம்ம வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் சாதன்படி அதன்படி நம்ம வீட்டில் விசுக்கனி வச்சு வணங்கணும் அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் இப்போ தமிழ் வருடப்பரப்புக்கும் முதல் நாள் நம்ம வீடெல்லாம் சுத்தப்படுத்திடணும் பூஜை எறையும் சுத்தப்படுத்திட்டு இப்போ சாமி எல்லாம் தொடச்சி வச்சுட்டு நல்லா திருநீர் போட்டு தொடச்சிடலாம் தொடச்சிட்டு நம்ம வந்து பூஜை பாத்திரம்லாம் விலக்கி வச்சுட்டு அன்று வந்து விஷுக்கணி வைக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஏழு இருபது வரைக்கும் நல்ல நேரம் கிடையாது ஏழு இருபதுக்கப்புறம் வைக்கலாம் நம்ம ஏழு இருபதுலேருந்து எல்லாமே நல்ல நேரம் தான் இப்போ முதல் நாள் இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம பூஜை அறைய பூஜை அறையில் ஒரு நம்ம துணி விரிச்சுக்கணும் சகப்பு கலர் துணி இல்லை எந்த கலர் துணினாலும் விரிச்சுக்கோங்க தரையில் இல்லை ஒரு பழகை போட்டு பலகைக்கு மேலே ஒரு துணி விரிச்சுக்கோங்க விரிச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறேன் நான் வந்து வீட்டில் வந்து டேபிளில் வந்து நான் வந்து செட் பண்ணியிருக்கேன் பூஜை அறை குள்ளைய வைக்கலாம் இல்லை செல்ஃபில் நாங்கள் சாமி வச்சிருக்கோம் அப்படின்னா தரையில் கூட நம்ம பலகை போட்டு அதுக்கு மேலே கிளாத் விரிச்சிக்கலாம் ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து க இப்போ நான் டேபிளில் செட் பண்ணியிருக்கேன் ஒரு கண்ணாடி கண்டிப்பாக வேணும் நம்ம கண்ணாடியில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லக்ஷ்மியாக நினச்சி இதை வந்து வணங்க போகிறோம் ஸோ கண்ணாடி புது கண்ணாடி வாங்குறதுனால பரவாயில்ல இல்லை ஏற்கனவே எல்லா கண்ணாடியை நல்லா தொடச்சிட்டு சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க ஸோ இதை லக்ஷ்மிக்கு வந்து நம்ம எதாவது தங்க பொருள் வந்து ஆபரணமாக அனுப்பிக்கணும் ஸோ நம்ம வீட்டில் என்ன நகை இருக்கோ அதை போட்டுக்கலாம் அப்படி இல்லாத பட்சத்தில் கம்மல் தான் இருக்கு எங்கள்கிட்ட அப்படின்னா அதுவும் வைக்கலாம் இல்லை மோதிரம் தான் இருக்குதுனாலும் மோதிரத்தை வைக்கலாம் ஸோ இப்போ என்னென்ன கனிகள் வைக்கணும் அப்படின்னா ஒரு தட்டில் முக்கணிகள் கண்டிப்பாக வைக்கணும் முக்கணிகள் மட்டும் வச்சாலும் போதும் நம்ம மா பலா வாழை இது மூணு கண்டிப்பாக வைக்கணும் இல்லை எக்ஸ்ட்ரா வந்து நம்ம என்னென்ன பழங்கள் இருக்கோ வச்சுக்கலாம் ஸோ நான் இப்போ வந்து நான் ஏழு வகை பழம் வச்சுருக்கேன் திராட்சை ஆரஞ்சு பப்பாளி முலாம்பழம் அப்புறம் பலா பல சுளைகள் கண்டிப்பாக முக்கணிகள் வந்து நம்ம வைக்கணும் மா பலா வாழை இந்த மூணு வைச்சாலும் போதும் நமக்கு இல்லை பலாப்பழம் முழுசா முழுசாக வைக்கிறதுனால வைக்கலாம் நான் கொஞ்சமாக வாங்கி சொலைகள் வச்சுருக்கேன் பழங்கள் வந்து இவ்வளோ வச்சா போதும் நமக்கு ஸோ அடுத்து ஒரு தட்டில் வந்து நம்ம வந்து வற்றாமல் நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே அரிசி உணவுக்கு வந்து தட்டுப்பாடு வந்துடக்கூடாது வருடம் முழுவதும் அப்படிங்கிறதுக்காக உப்பு உப்பு வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியது அப்புறம் அரிசி பருப்பு வெள்ளம் ஸோ இந்த நாளும் கண்டிப்பாக வைக்கணும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க உப்பு வந்து லக்ஷ்மியோட மறுபிறப்புன்னு கூட சொல்லலாம் லக்ஷ்மியோட சேர்ந்து வந்து பிறந்து வந்தது ஸோ அடுத்து ஒரு தட்டில் வெற்றிலை பார்க்க வச்சுக்கோங்க இது வந்து வருஷம் பொழுது நமக்கு மங்களம் வந்து உண்டாகணும் அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வைக்கணும் ஸோ இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக நமக்கு தேவை நான் குங்குமம் வச்சுருக்கேன் மஞ்சள் சரடு அப்புறம் ஒரு தட்டில் வந்து காயின் ஒரு கிண்ணத்தில் காயின் அப்புறம் ரூபா வச்சுக்கலாம் நான் மஞ்சள் வந்து பிள்ளையாராக பிடிச்சிருக்கேன் இல்லை நீங்கள் சாமி படம் வந்து நீங்கள் வைக்கிறதுனாலும் ஒரு சாமி படத்தை முன்னாடி பெருமாள் படமோ இல்லை விநாயகர் படமோ ஏதோ ஒரு படம் வந்து நம்ம கண்டிப்பாக வைக்கணும் அப்புறம் ஒரு செம்பில் வந்து நிற செம்பு தண்ணி வச்சிடணும் அப்புறம் காலையில் எழுந்திச்சு நம்ம விளக்கேற்றதுக்கு முதல் நாளே நம்ம ரெடியாக விளக்க நல்லா நெய் விட்டு வைக்கிறதுனால சரி அப்புறம் எண்ணெய் விட்டு வைக்கிறதுனால சரி வச்சு நம்ம ரெடியாக வச்சிடணும் காலையில் எழுந்திரிச்சிட்டு நம்ம இந்த கனியை வந்து நம்ம பார்க்கணும் ஸோ அப்புறம் பூ வந்து எல்லா தட்டிலையும் நம்ம எந்தெந்த தட்டு வச்சுருக்கோமோ அத்தனைக்குமே நம்ம பூ வச்சுக்கணும் இப்போ காலையில் வீட்டில் பெரியவங்க யாரோ அவங்க வீட்டில் இப்போ கணவர் தான் நம்மளை வந்து மூத்தவங்க அப்படின்னா கணவர் வந்து பார்க்கலாம் இல்லை வேறு அம்மா அப்பா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து முதல்ல பார்க்கலாம் அவங்க பார்த்ததுக்கப்புறம் மற்றவங்களை வந்து கூட்டிகிட்டு போய் இதில் காமிக்கணும் அதை பார்க்குறத எப்படி பார்க்கணும் அப்படின்னா கண்ணாடி மூலமாக எல்லா பொருளுமே தெரிகிற மாதிரி நம்ம வச்சுருக்கோம் இப்போ பாருங்களேன் இப்போ கண்ணாடியில் உள்ள இமேஜ் தான் காமிச்சிருக்கேன் இந்த கண்ணாடியில் உள்ளதான் நம்ம பார்க்கணும் டைரெக்டாக பார்க்கறத விட அந்த லட்சுமியோட உருவமாக நம்ம போது கண்ணாடிக்குள்ளே அந்த பொருள்களை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் இப்போ கனி பார்த்ததுக்கப்புறம் நம்ம குளிச்சிட்டு வந்து நம்ம எப்பவும் போல் நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி பூஜைகள் அதாவது பூஜை புனஸ்காரம் எப்படி பண்ணுவோமோ ஒரு பிரசாதம் நைவேதியமாக படைத்து தீப தூப ஆரா ஆராதனைகள் காமிச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம் அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட ஆசிர்வாதம் வாங்கி அவங்க கிட்ட கையில் நம்ம பணம் ஏதாவது வாங்கி வச்சு நம்ம அதை வச்சு நம்ம எப்போவும் நம்ம பர்ஸில் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும் அந்த வருடம் முழுவதுமே சில கோவில்களில் வந்து விஷுக்கனி வைக்கிற பழக்கம் இருக்கும் அந்த மாதிரி கோவில்களுக்கு நம்ம பழங்கள் வந்து ஏதாவது வாங்கி கொடுத்து நம்ம வைக்க சொல்லலாம் அதே டயத்தில் நம்ம வந்து அன்றைய தினம் வந்து வருடப்பிற பண்ணுற கண்டிப்பாக நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம் பெரிய கோயில்களுக்கு போக முடியலன்னாலும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சின்ன கோயில்களுக்கு கூட நம்ம போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் இப்போ வீட்டில் உள்ள எல்லாரும் கனி பார்த்ததுக்கப்புறம் நம்ம மாலையில் நம்ம அந்த பழங்களை எல்லாம் எடுத்து வச்சு நம்ம எல்லாம் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க லைக் பண்ணுங்கள் கூடவே கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ